வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பலத்த பாதுகாப்பில் கொழும்பு மட்டுப்படுத்தப்பட்ட போக்குவரத்து மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மக்களின் பசியால் வெடித்ததை அறகலிய அது வெளிநாட்டு சதி நடவடிக்கையல்ல, அமைச்சர் விஜித பதிலடி. வலிவடக்கு காணி விடுவிப்பு ஏப்ரலுக்கு முன் சாத்தியம், அமைச்சர் சந்திரசேகரம் உறுதி. உயிரிழந்த கோழிகளை விற்பனை செய்யும் மோசடி விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சாதாரணதர பரீட்சை மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. வீட்டில் நிறுத்தியிருந்த கார் தீக்கிரை கந்தளாயில் பரபரப்பு. ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச்சூட்டில் பலியான மன்னார் இளைஞன் வெளியான அதிர்ச்சி தகவல். களுத்துறை துப்பாக்கிச்சூடு சந்தேக நபர் பயணித்த மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிப்பு. நானுஓயாவிலிருந்து விரைவில் ரயில் சேவை ஆரம்பம். அக்ருகொட துப்பாக்கிச்சூடு நான்கு சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியான தகவல்.
அவையமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பில் இன்று நடைபெறவுள்ள இந்திய பாகிஸ்தான் இடையிலான டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற தேசிய பாதுகாப்பு பேரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த விசேட பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன்படி கொழும்பு ஆர் பிரேமதாசா மைதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு போலீஸ் அதிகாரிகள், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் அரச புலனாய்வு சேவை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் ஆர் பிரேமதாசா விளையாட்டு அரங்கை சுற்றி இன்று முற்பகல் மூன்று மணி முதல் வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளது. மைதானத்தின் முழுமையான பாதுகாப்பு மற்றும் வீரர்கள் ராஜதந்திரிகளின் பாதுகாப்பிற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை பொறுப்பேற்றுள்ளது. மேலும் எழுநூற்று ஐம்பது இராணுவத்தினரும் கொமாண்டோ படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். வான்படையின் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அனுமதியற்ற ட்ரோன்களை தடுக்க ஜாமர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இணையவழி தாக்குதல்களை தடுக்க சைபர் குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட குழுவும் களமிறக்கப்பட்டுள்ளது. மைதானத்தை சுற்றி வாகனங்களை நிறுத்த அனுமதியில்லை. ரசிகர்கள் மைதானத்திலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒதுக்கப்பட்ட வாகன தரிப்பிடங்களில் தங்கள் வாகனங்களை நிறுத்த வேண்டும். வாகன தரிப்பிடங்களிலிருந்து மைதானத்திற்கு ரசிகர்களை அழைத்து வர விசேட ஷட்டில் பஸ் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை உலகக்கிண்ண போட்டிக்குரிய டிக்கெட்டுகளை பெற்றவர்கள் மாத்திரம் மைதான வளாகத்திற்குள் வருமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். டிக்கெட் கிடைக்காதவர்கள் மைதானத்தை சுற்றித் திரிவதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் போட்டி முடிந்து கடைசி ரசிகர் வெளியேறும் வரையில் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ஷ எம்பி சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்ற அரசியல்வாதிகளின் விரக்தியையே காட்டுகிறது என்று தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி கொடுத்துள்ளது.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், அறகலை என்பது வெளிநாட்டு நிதியத்தில் இயங்கியது அல்ல. அது ராஜபக்சாக்களின் தவறான பொருளாதார கொள்கைகளால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்த தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசையிலும் மின்சார தடையிலும் மக்கள் அவதிப்பட்ட போது தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள் மற்றும் ஊழல் குறித்த விசாரணைகள் எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளில் தப்பிப்பதற்கு மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்சே இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகின்றார். கடந்த அரகலய போராட்டத்தின் போது அமைதியான முறையில் போராடிய இளைஞர்கள் மீது குண்டர் தாக்குதல்களை ஏவிவிட்டது யார் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தெரியும். அன்று அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்களை ஒடுக்கியவர்கள் இன்று அவர்கள் மீது ஆணைக்குழு அமைப்பதாக கூறுவது வேடிக்கையானது. நாம் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் அஞ்சப்போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எந்தவித அரசியல் தலையீடுகளுமின்றி தொடரும் என்று தெரிவித்தார்.
வலிவடக்கில் பாதுகாப்பு தரப்பிடம் காணப்படுகின்ற காணிகளில் சில பகுதிகளை ஏப்ரல் மாதத்துக்கு முன்னர் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய காணிகளை மக்களுக்கே பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை காரணமாக குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் மக்களுடைய தனியார் காணிகள் பாதுகாப்பு தேவைக்காக பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த நிலையில் மக்களுடைய காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பது தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் கரிசனை கொண்டுள்ளோம். வலிவடக்கில் பாதுகாப்பு தரப்பினரிடமுள்ள தனியார் காணிகளை படிப்படியாக உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதமளவில் வலிவடக்கின் சில பகுதிகளை மக்களிடம் வழங்குவதற்கு ஏற்பாடுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அறிவுறுத்தலுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சு மேற்கொண்டு வருகின்றது. வடக்கின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி கவனம் செலுத்தி வருகின்றார். குறிப்பாக யாழ்ப்பாண விமான நிலையம், காங்கேசன் துறைமுக அபிவிருத்தி தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் வடக்கு பகுதி கிராமப்புற வீதிகளை புனரமைப்பதற்கான விசேட நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரங்களை கருத்தில் கொண்டு இறங்குதுறைகளை புனரமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு அபிவிருத்தி வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
பல்வேறு காரணங்களால் உயிரிழந்த கோழிகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்டிருந்த இரண்டு பேர் ஆனமடுவ பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டனர்.
இதன்போது அவர்களிடமிருந்த சுமார் எழுபத்தைந்து கிலோகிராம் இறைச்சி பொது சுகாதார பரிசோதகர்களால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறந்த இந்த கோழிகளை விலங்கு உணவிற்காக கொண்டு செல்வதாக கூறி அவற்றை மனித நுகர்விற்காக விற்பனை செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் ஆனமடுவ சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக குழுவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களை ஆனமடுவ நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கோழி இறைச்சி உண்பவர்கள் இறைச்சியை கொள்வனவு செய்கின்ற போது அவதானமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் மூவாயிரத்து அஞ்சூற்று நாற்பத்தைந்து பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் இடம்பெறவுள்ளன. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போலீஸ் மற்றும் முப்படைகளின் ஒத்துழைப்புடன் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் அவற்றை எதிர்கொள்ளவும் போக்குவரத்து வசதிகள் குன்றிய பகுதிகளில் உள்ள மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து செல்வதற்கும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி கோரப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட கட்டாய ஆவணங்களை இழந்த மாணவர்களுக்காக விசேட சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டை இழந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு அளவிலான இரண்டு புகைப்படங்களை சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்ற முடியும். பாடசாலை விண்ணப்பதாரிகள் அதிபரிடமும் தனியார் விண்ணப்பதாரிகள் கிராம சேவகரிடமும் அந்த புகைப்படங்களில் கையொப்பம் பெற்று சான்றுபடுத்த வேண்டும். சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்து மூன்று மாதங்களுக்குள் அதன் பெறுபேறுகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதன்போது அறிவித்துள்ளார்.
கந்தளாய் ரஜஎல பகுதியில் இன்று அதிகாலை வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்து முற்றாக சேதமடைந்துள்ளது.
இன்று அதிகாலை சுமார் ஐந்து மணியளவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் வாகன திரைப்படத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை இவ்வாறு தீப்பற்றியுள்ளது. கார் எரிவதை கவனித்த வீட்டார் மற்றும் அயலவர்கள் உடனடியாக ஒன்றிணைந்து தீயை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் தீ வேகமாக பரவி காரை முற்றாக சேதப்படுத்தியுள்ளது. இந்த தீ விபத்திற்கான துல்லியமான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. யாராவது திட்டமிட்டு தீ வைத்தார்களா அல்லது மின்கசிவு போன்ற தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தானாகவே தீப்பற்றியதா என்ற இரண்டு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் தடயவியல் நிபுணர்களின் உதவியையும் பெற திட்டமிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மன்னாரைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது.
ஜிந்தப்பட்டியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஐவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞர் மன்னார் மாவட்டம் முசலி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பண்டாரவள்ளி வெள்ளிமலை பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய முஜாஹித் முகமது ஜக்ரின் என்று தெரிய வந்துள்ளது.
குறித்த இளைஞர் கொழும்பில் தொழில் செய்து வருவதாகவும் சம்பவ தினம் தலைமுடிவெட்ட சிகை அலங்கரிப்பு நிலையம் சென்ற நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் நேற்றிரவு சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் நுழைந்து அங்கிருந்த பலர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் ஐவர் காயமடைந்து சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்த ஏனையவர்கள் கிராண்ட்பாஸ், கொட்டாஞ்சேனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பாக சிசிடிவி காணொலி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்த விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன.
களுத்துறை வஸ்கடுவ வாடியமங்கட பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இந்த மோட்டார் சைக்கிள் இன்று காலை பண்டாரகம கொரண வீதியின் கொத்தலாவல சந்திக்கு அருகிலுள்ள வயல்வெளிக்கு அருகில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன் மீது கருப்பு நிறத்தை ஒத்த தலைக்கவசம் ஒன்றும் மோட்டார் சைக்கிளுக்கு அருகில் தரையில் கருப்பு நிற துணியால் தைக்கப்பட்ட புதிய ஜாக்கெட் ஒன்றையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதற்கு சில அடிகள் தூரத்தில் உள்ள வயல்வெளிக்கு அருகில் மஞ்சள் நிற அரிசி பையில் இடப்பட்டிருந்த சப்பாத்து ஜோடி ஒன்றும் மீட்கப்பட்டது. குற்ற தடயவியல் அதிகாரிகள் மற்றும் கைவிரல் அடையாள பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனைகளை முன்னெடுத்தனர். மோட்டார் சைக்கிள் தொடர்பில் பண்டாரகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நானுஓயா ரயில் நிலையத்திலிருந்து அம்பேவெல வழியாக பதுளை வரை ரயில் சேவைகளை விரைவில் ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளதாக நானுஓயா ரயில்வே நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் மலையக மார்க்கத்தின் டிட்வாவுக்கு முந்தைய வழக்கமான ரயில் சேவைகளை மீட்டெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் அனைத்தும் திட்டமிடப்பட்டுள்ளது. மலையக ரயில் பாதையில் மாத்திரம் ஐம்பத்தி நான்கு இடங்கள் மண் சரிவுகளால் சேதமடைந்தன. அத்துடன் பாலங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் சமிக்ஞை கட்டமைப்புகள் மற்றும் பிரதான கட்டடங்கள் மோசமாக சேதமடைந்துள்ளன. குறிப்பாக நானுஓயா ரயில் நிலையத்திற்கும் ஹட்டன் ரயில் நிலையத்திற்கும் இடையே ரயில் பாதைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அந்தரத்தில் தொங்குவது போல் உள்ளது. அவற்றை மறுசீரமைப்பு மற்றும் மீள் கட்டமைப்பு பணிகளை எதிர்வரும் நாட்களில் துரிதமாக ஆரம்பித்து செய்து முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்ட பாரிய மண்சரிவு மற்றும் வீதி தாழிறங்கியுள்ளது. நாட்டில் கடந்த வருடம் நிலவிய டிட்வா புயல் காரணமாக கடுமையாக சேதமடைந்த மலையக ரயில் பாதையின் பதுளை அம்பேவெல பகுதி சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கான ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது மலையக ரயில் மார்க்கத்தில் பதுளை அம்பேவெல நிலையங்களுக்கு இடையில் பல ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்னல் தாக்கம் குறித்து அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
அதன்படி களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்றிரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும். அதே நேரம் களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும். மின்னல் தாக்கத்துடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
உங்கள் நிகழ்வுகளை மேலும் பிரமாண்டமானதாக்கிட எல்இடி வீடியோ திரையில் நிகழ்வுகளை காட்சிப்படுத்திடுங்கள். L E D video screen, sound, stage light, live streaming, spark, dry ice போன்றவற்றை பெற்றுக்கொள்ள ஜெனா எல்இடி.
இலங்கை மின்சார சபையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் மின்சார கட்டணத்தை பதிமூன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதத்தால் அதிகரிக்க முன்வைக்கப்பட்டுள்ள தீர்மானமானது அரசாங்கத்தின் தேர்தல் வாக்குறுதியை மீறும் செயல் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைப்போம் என்ற அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் வழங்கிய தேர்தல் வாக்குறுதியை நேரடியாக மீறுவதாக இத்தீர்மானம் அமைந்துள்ளதாக சஜித் கூறியுள்ளார். தொடர்ந்தும் இவ்வாறு பொய்களால் மக்களை ஏமாற்றுவதை நிறுத்தி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதியை எப்போது நிறைவேற்றுவார் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை தற்சமயத்தில் நமது நாட்டில் அரசு சேவையில் உயர் தகுதி பெற்ற பலர் கீழ் உழைப்புச் சேவையில் பணிபுரிந்து வருகின்றனர். கீழ் உழைப்புச் சேவை பட்டதாரிகளுக்கு நாட்டின் இலவச கல்வி முறையில் கற்பித்தல் சேவைக்குள் பிரவேசிக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர் சேவையில் இணைந்து கொள்வதற்கான செல்லுபடியாகும் பட்ட தகுதி தேதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்றும் கூட இளமானி மற்றும் முதுமானி பட்டங்களை பெற்று அரசு சேவையில் அலுவலக உதவியாளர்களாக, தொழிலாளர்களாக, ஆய்வக உதவியாளர்களாக பணிபுரிவோர் ஏராளமாக காணப்படுகின்றனர். இவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை. அரசு சேவையில் கீழுழைப்பு சேவையில் பணிபுரிந்து வரும் பட்டதாரிகளுக்கு பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடத்தப்படும் போட்டி பரீட்சையில் விண்ணப்ப காலம் பத்தொன்பதாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதற்கு முன் இவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சம்பள உயர்வை கொண்டாடும் வகையில் புசல்லாவை நயாப்பனை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இன்று காலை விசேட பூஜைகள் செய்து பாட்சோறு சமைத்து தோட்ட தொழிலாளர்களால் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தந்தமைக்கு புசல்லாவை நயாப்பனை லோவர் டிவிசன் மற்றும் மேமலை அட்டபாகை தோட்ட தொழிலாளர்களால் ஜனாதிபதிக்கு நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தோட்ட மக்கள், இளைஞர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தி கம்பளை நகரசபை உறுப்பினர் திருகுமரன் மற்றும் ஏனைய உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அகம் மனிதாபிமான வள நிலையம் அமைப்பினால் இலங்கை அரசினால் கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்ட வரைவு தொடர்பான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடலில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சிவில் அமைப்பு பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பயங்கரவாத சட்டத்தினை நீக்குக, புதிய அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்கான சட்ட வரைவை மீளப்பெறுக எனும் மனுவில் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அனைவரும் கையொப்பமிட்டனர். மேலும் புதிய சட்டத்தின் மூலம் பொதுமக்கள் முகம் கொடுக்க உள்ள பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் பழைய சட்டத்தில் இருந்து புதிய சட்டம் இடையே உள்ள வேறுபாடுகள் குறித்து சட்டத்தரணி பிரசாந்தினி உதயகுமார் விளக்கம் அளித்திருந்தார். மேலும் நிறைவேற்றப்படவுள்ள சட்டத்திலிருந்து எவ்வாறு பொதுமக்களை பாதுகாப்பது குறித்து சட்டத்தரணியால் விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை. திருகோணமலையிலிருந்து ஏறாவூர் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் மற்றொரு மோட்டார் சைக்கிளும் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் காயமடைந்துள்ளனர்.
இந்த விபத்து இன்று மதியம் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியின் காயங்கேணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து ஏறாவூர் நோக்கி ஒரே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மோதியதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும், மற்றைய மோட்டார் சைக்கிளில் பயணித்த மேலும் இருவரும் என மொத்தம் நால்வர் காயமடைந்துள்ளனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சம்பவ இடத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவி செய்ததை காண முடிந்தது. காயமடைந்த நால்வரும் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதுடன் அவர்களின் உயிருக்கு ஆபத்தில்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாகனங்களுக்கு இடையிலான போதிய இடைவெளி பேணப்படாமையே இந்த விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அக்குறைகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு நபர்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளதாக மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மெதவத்து தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு பன்னிரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் குறிப்பிட்டார். இந்த குற்றவாளிகள் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் தீப்பற்றிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இது தொடர்பாக ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை கிடைத்த பின்னரே நாம் இதனை உறுதிப்படுத்துவோம். இது நூறு வீதம் அந்த வாகனம் தான் என்று எம்மால் கூற முடியாது. இது தொடர்பாக நான்கு நபர்கள் குறித்து எமக்கு வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இன்னும் ஒரு சில நாட்களில் இதனை தீர்க்க முடியும் என நம்புகிறோம். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து போலீசார் தீவிர கவனம் செலுத்தியுள்ளனர். சட்டத்தரணி தொடர்பாக போலீசார் என்ற ரீதியில் நாம் எதனையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. சில விடயங்கள் ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் செய்யப்பட்டன. நாம் அந்த தகவல்களை நூறு வீதம் அங்கீகரிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ இல்லை. இந்த விசாரணை நடவடிக்கைகள் மிகவும் நுணுக்கமானவை. தற்போது பெருமளவிலான பணிகள் நிறைவடைந்துள்ளன.
வெளியிடக்கூடிய விடயங்களை மாத்திரமே நான் வெளியிடுகிறேன். சில விடயங்களை வெளியிட்டால் அது விசாரணைக்கு தடையாக அமையலாம். அவர் முன்னிலையான வழக்குகள் குறித்து நாம் விசாரணை நடத்தி வருகிறோம். இது தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னரே நாம் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஓட்டுமடத்தை பிறப்பிடமாகவும் மயிலுவீதி ஆறுகால் மடத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுந்தரலிங்கம் திவாகர் அவர்கள் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி எட்வி சம்மா ரோசா ரத்னசிங்கம் அவர்கள் பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் சூறாவத்தையை பிறப்பிடமாகவும் மானிப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கமலேஸ்வரி திருநாவுக்கரசு நாயகம் அவர்கள் பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி மற்றும் நீர்வேலி மேற்கு மாசிவன் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு குணசிங்கம் கணநாதன் அவர்கள் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.